வன்பெரு நெருப்பினை புன்புழு பற்றுமோ? வானை ஒருமான் தாவுமோ? வலியுள்ள புலியை ஓர் எலி சீருமோ? பெரிய மலையை ஓர் ஈ சிறகினால் துன்புற அசைக்குமோ? வச்சிரத்தூண் ஒரு துரும்பினால் துண்டமாமோ? சூரியனை இருள்வந்து சூழுமோ? காற்றில் மழை தோயுமோ? இல்லை. அதுபோல் அன்புடைய நின்னடியர் பொன்னடியை உண்ணும் அவர் அடிமலர் முடிக்கணிந்தோர்க்கு அவலமுறுமோ? காமவெளி உருமோ? மனத்தற்பம் விகற்பம் உருமோ? தன்புகழ் செய் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே தன்முகத் துய்யமணி புன்முக தெய்வமணி சண்முக தெய்வமணியே.